ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புணர்ச்சியில் அடுத்த பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 1 வீடியோ நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் அடிப்படை புணர்ச்சியிலேருந்து நம்ம டீச் பண்ணியிருப்போம். நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, ஸோ அதுக்கு அடுத்தது அதில் இருக்கக்கூடிய அடிப்படை விதிகள், புணர்ச்சி விதிகளில் இருக்கிற அடிப்படை விதிகள்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் விதி எண் 3 ஆல்ரெடி வந்து பார்ட் 1ல விதி 1, 2 பார்த்துருப்போம். இங்கே வந்து நம்ம விதி 3ல இருந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ பார்ட் 1 வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ஃப்ளோ கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறது விதி 3 உடம்பெடுமை. ஸோ உடம்பெடுமை அப்படின்னா என்னன்னா, ஈ இவ் இந்த இரண்டு மெய் எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா உடம்பெடுமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய பேராகிராஃபா இருக்கே, பத்தியா இருக்கே அப்படின்னு பார்த்து பயப்படாதீங்க. ஸோ இதை வந்து நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் இருக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். இப்போ நம்ம இந்த பேராகிராஃபை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்து ஒரு உயிரெழுத்தாகவும். இது எதுக்கான டெஃபினேஷன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஈ இவ்வு உடம்பெடுமை அப்படின்னு சொன்னோம். இந்த இரண்டு எழுத்துக்களை உடம்பெடுமை அப்படின்னு பார்த்துட்டோம். அப்போ உடம்பெடுமை அப்படின்னா அதுக்கு ஒரு டெஃபினேஷன் இருக்கணும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த டெஃபினேஷன். இதை நான் வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியுற மாதிரியே சொல்லி கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்து ஒரு உயிரெழுத்தாகவும் வருமொழியின் முதலில் ஒரு உயிரெழுத்தும் வரும்போது இந்த இரண்டு உயிரெழுத்துக்களும் இணையும் போது ஒரு சிக்கல் ஏற்படும். ஒன்றும் இல்ல, நிலைமொழி. இப்போ இங்க பாருங்க, கிளி கூட்டல் அம்மை அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல கிளி அப்படிங்கிறது நிலைமொழி, அம்மை அப்படிங்கிறது வருமொழி. அப்போ நிலைமொழியில இருக்கக்கூடிய இறுதி எழுத்து என்ன? லீ. இதை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இல்லு கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்துல உயிர் எழுத்து வருது, வருமொழியோடைய முதல் எழுத்துலயும் உயிர் எழுத்து இருக்கு. அப்போ இந்த இரண்டு உயிர் எழுத்துக்களையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா புதுசா ஏதாவது ஒரு எழுத்து உருவாகுமா அப்படின்னா கிடையாது. இப்போ ஆ கூட்டல் ஆ அப்படின்னா புதுசா நமக்கு ஏதாவது வருமா? கிடையாது. இப்போ ஒரு மெய் எழுத்தையும் ஒரு உயிர் எழுத்தையும் நீங்க சேர்த்து பாருங்க, இக்கு கூட்டல் ஆ அப்படின்னா கா அப்படின்னு ஒரு உயிர் மெய் எழுத்து கிடைக்கும். சோ அப்போ இதை தான் சொல்றாங்க. இங்க பாருங்க, இரண்டு உயிர் எழுத்துக்களும் இணையும் போது ஒரு சிக்கல் ஏற்படும். அதாவது இரண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. இதை நம்ம நோட் பண்ணணும். இரண்டு உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறது சேர்ந்து வராது. அடுத்தது, எனவே இந்த இரண்டு உயிரெழுத்துக்களையும் இணைப்பதற்காக அவற்றின் இடையே ஈ அல்லது இவ் என்ற மெய்யெழுத்து ஒன்று தோன்றும். அதாவது அந்த இரண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, நிலைமொழியோடைய இறுதியில ஒரு உயிரெழுத்து வருது, வருமொழியோட முதல்ல ஒரு உயிரெழுத்து இருக்கு. அப்ப இது ரெண்டுத்தையும் சேர்க்கறதுக்காக நம்ம ஈ அப்படி இல்லைன்னா இவ் அப்படிங்கிற உடம்பெடும் மெய்யை வந்து பயன்படுத்துறோம். இந்த மெய்யெழுத்தே உடம்பெடுமை எனப்படும். அதனாலதான் இந்த மெய்யெழுத்துக்கள் ஈ இவ் அப்படிங்கிற இரண்டு மெய் எழுத்துக்களையும் உடம்பெடுமை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே ஜஸ்ட் திரும்பவும் ஒரு ரிவிஷன் மாதிரி ஷார்ட்டா சொல்லிடுறேன் பாருங்க. நிலைமொழியோடைய இறுதி எழுத்துல உயிர் எழுத்து வந்திருக்கும். அதே மாதிரி வருமொழியோடைய முதல் எழுத்தும் உயிர் எழுத்தா இருக்கும். இந்த மாதிரி இரண்டு உயிர் எழுத்துக்களாக இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம புணரும் பொழுது ஒரு சிக்கல் ஏற்படும். ஏன்னா நம்ம இரண்டு உயிர் எழுத்துக்களையுமே வந்து சேர்க்க முடியாது இல்லைங்களா? அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நிலைமொழியோடைய இறுதி எழுத்துல ஒண்ணு ஈ பயன்படுத்துவோம், இல்லைன்னா இவ்வு பயன்படுத்துவோம். அது அந்த சொல்ல பொறுத்து வேறுபடும். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கும்போது இப்ப கிளியரா புரியும். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு. இங்க நம்ம கிளி அம்மை அப்படின்ற ஒரு வேர்டு எடுத்திருக்கோம். இதை நம்ம பிரிச்சோம்னா எப்படி பிரிப்போம்? கிளி கூட்டல் அம்மை அப்படின்னு பிரிப்போம். இப்பதான் நம்ம பார்த்தோம், நிலைமொழியோடைய இறுதி எழுத்தை பிரிச்சோம்னா இல்லு கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்தும் ஒரு உயிர் எழுத்தா வருது, வருமொழியோடைய முதல் எழுத்தும் ஒரு உயிர் எழுத்தா இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ஈ அல்லது இவ்வு அப்படிங்கிற ஏதாவது ஒரு உடம்படுமையை பயன்படுத்தணும். அப்போ நிலைமொழியோட இறுதியில நம்ம ஈ அப்படிங்கிற உடம்படுமையை யூஸ் பண்ணி பார்க்கலாம். கிளி ஈ கூட்டல் அம்மை. உங்களுக்கு புரியலன்னா நான் இங்க எழுதி காட்டுறேன் பாருங்க. கிளி ஈ அப்படிங்கிற உடம்படுமைய நிலைமொழியோடைய இறுதியில சேர்க்கணும், கூட்டல் அம்மை. இப்ப நீங்க சேர்த்து பாருங்க, ஈ கூட்டல் ஆ, இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து நமக்கு யா அப்படின்னு கிடைக்கும். அப்ப இதுவும் இதுவும் போயிடும், கிளி எம்மை அப்படின்னு வரும். சரிங்களா? நமக்கு தேவையான வார்த்தை அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா உடம்பெடுமை. ஒண்ணு ஈ சேர்க்கணும், இல்லைன்னா இவ்வு சேர்க்கணும். இவ்வு சேர்த்தா வருமா பாருங்க. கிளி இவ்வு கூட்டல் அம்மை அப்படின்னு நம்ம இந்த இடத்துல இவ்வு சேர்த்தோம்னா நமக்கு கிளி வம்மை அப்படின்னு கிடைக்கும். நமக்கு தேவை என்ன? கிளி எம்மை அப்படின்னு கிடைக்கணும். அதனால நம்ம எகர உடம்பெடுமையை சேர்க்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது விதிக்குள்ளார நம்ம போயிடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இ இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்பெடுமை என்றாகும். நன்னூல் 162வது பாடல். ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இது என்ன நமக்கு பார்க்கும்போது புரியாம இருக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு இதை ஈஸியா சொல்றேன். இ இ ஐ வழி எவ்வும், இதை ஒரு பார்ட்டா நம்ம பிரிச்சுக்கலாம். இது ஒரு விதி. அடுத்தது ஏனை உயிர் வழி வவ்வும், அடுத்தது இதை நம்ம ரெண்டாவதா பிரிச்சுக்கலாம். அடுத்தது ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்பெடுமை என்றாகும். இது மூணாவதா நம்ம பிரிச்சுக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தனித்தனியா இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம பார்க்க போறது இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற விதியை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இ இ ஐ வழி எவ்வும், இதுதான் வந்து முதல் விதி. ஸோ இதுக்கான கண்டிஷன் என்ன அப்படிங்கறத இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. நிலைமொழியோடைய இறுதி எழுத்து இ இ ஐ, இந்த மூணு எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து வந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இ சேர்க்கணும். சரிங்களா? அடுத்தது வருமொழியோட முதல்ல ஆ முதல் ஔ வரை எந்த உயிரெழுத்து வேணாலும் இருக்கும். நிலைமொழியோடைய இறுதி எழுத்து இ இ ஐ, இந்த மூன்று உயிரெழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு உயிரெழுத்து வந்ததுன்னா கூட வந்து ஈ அப்படிங்கிற எகர உடம்பெடுமையை சேர்க்கணும். சரிங்களா? அதுக்காக தான் நான் பக்கத்துல இந்த ஹிண்ட்டை கொடுத்துருக்கேன். ஸோ இப்ப பார்க்கலாம் வாங்க. இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னா இ இ ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் நிலைமொழியோட இறுதியில வந்ததுன்னா எவ்வும், அதாவது எகர உடம்படுமையான ஈய வந்து நம்ம பயன்படுத்தணும். இங்க பாருங்க, வழி அறியார், வழி கூட்டல் அறியார் அப்படின்னு நம்ம பிரிப்போம். அப்போ இந்த இடத்துல பாருங்க, வழி கூட்டல் அறியார், வழிங்கிறது நிலைமொழி, அறியார் அப்படிங்கிறது வருமொழி. ஸோ இப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்தை பாருங்க, வழி அப்படிங்கிறது நிலைமொழி, இதனுடைய இறுதி எழுத்து லீ இருக்கு, இல்லு கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அப்போ ஈ அப்படிங்கிற உயிரெழுத்து வருது இல்லையா? ஸோ அப்போ ஈ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்து நமக்கு வருது. வருமொழியோடைய முதல் எழுத்தும் உயிரெழுத்தா இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நான் என்ன சொல்லியிருக்கேன்? இ இ ஐ ஏதாவது ஒரு எழுத்து நிலைமொழியோட இறுதியில வந்தது அப்படின்னா ஈ வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ நமக்கு ஈ வந்திருக்கு, அதனால நிலைமொழியோட இறுதி எழுத்து கூட நம்ம ஈ அப்படிங்கிற எகர உடம்பெடுமையை சேர்க்கிறோம். சரிங்களா? வழி ஈ கூட்டல் அறியார். அப்போ இந்த ஈயையும் ஆவையும் நம்ம சேர்த்தோம்னா யா அப்படின்னு கிடைக்கும், வழி எறியார் அப்படின்னு புணரும். சரிங்களா? திரும்பவும் இன்னொரு தடவை சொல்றேன் பாருங்க. இ இ ஐ வழி எவ்வும் நிலைமொழியோடைய இறுதி எழுத்தை பாருங்க, அது பிரிங்க. பிரிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு உயிரெழுத்து கிடைக்கும். அந்த உயிரெழுத்து அப்படிங்கிறது இந்த மூன்று எழுத்துக்கள்ல ஒரு ஏதாவது ஒரு எழுத்தா இருக்கணும். ஒண்ணு இ, இல்லைன்னா இ, அடுத்தது ஐ இருக்கணும். இங்க நமக்கு ஈ கிடைச்சிருக்கு, அதனால நான் பக்கத்துல ஈ அப்படிங்கிற எகர உடம்பெடுமையை சேர்த்தேன். எனக்கு கரெக்டா வழி அறியார் அப்படின்னு புணர்ந்தது. சரிங்களா? இதுதான் இ இ ஐ வழி எவ்வும். இப்ப நம்ம ஈ வர்ற மாதிரி பார்த்துட்டோம். அடுத்தது ஈ இது வர்ற மாதிரியும் பார்க்க போறோம், ஐ வர்ற மாதிரியும் பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம போயிடலாம். எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் வந்து பார்க்க போறோம். அடுத்தது பாருங்க, தீ எரிந்தது, தீ கூட்டல் எரிந்தது அப்படின்னு வரும் இல்லைங்களா? பிரிச்சோம் அப்படின்னா தீ எரிந்தது, தீ கூட்டல் எரிந்தது அப்படின்னு வரும். ஸோ அப்போ இங்க பாருங்க, தீ, இந்த நிலைமொழியோடைய முதல் எழுத்து என்ன இருக்கு? தீ இருக்கு. இதை வந்து நம்ம பிரிச்சோம்னா என்ன வரும்? இத்து கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அப்போ நம்ம முன்னாடி விதி பார்த்தோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, இ இ ஐ. அப்போ நிலைமொழியோடைய இறுதி எழுத்து ஈ வருது. அப்ப நம்ம என்ன சேர்க்கணும்னு சொன்ன? ஈ சேர்க்கணும். அப்போ இங்க நம்ம ஈ வந்து சேர்த்தரலாம். தீ ஈ கூட்டல் எரிந்தது. ஏன்னா ஈ நிலைமொழியோட இறுதியில பிரிக்கும் போது வந்ததுனால நம்ம ஈ வந்து இந்த இடத்துல சேர்த்திருக்கோம் நிலைமொழியோட இறுதியில. அப்போ ஈ கூட்டல் ஏ அப்படிங்கிறது ஏ அப்படின்னு கிடைக்கும். தீ எரிந்தது அப்படின்னு நமக்கு இந்த மாதிரி புணரும். சரிங்களா? ஸோ அடுத்தது ஐ, ஈ பார்த்தாச்சு, ஈ இதுவும் பார்த்துட்டோம், நெடில் ஈ பார்த்துட்டோம். அடுத்தது ஐ வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இங்க பாருங்க, நாவை அசைத்த. இதை நம்ம எப்படி பிரிப்போம்? நாவை கூட்டல் அசைத்த அப்படின்னு பிரிப்போம். அப்போ நம்ம வழக்கம் போலதான் நாவை நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்க்கணும். என்ன இருக்கு? வை இருக்கு. அப்போ வை அப்படிங்கிறத வந்து நம்ம பிரிச்சோம்னா எப்படி வரும்? இவ்வு கூட்டல் ஐ அப்படின்னு வரும் இல்லைங்களா? இதுதான் வை. அப்போ ஐ வந்துருச்சு நமக்கு. ஐ வந்ததுனால நம்ம என்ன பண்றோம்? பக்கத்துல நிலைமொழியோட இறுதி எழுத்துல கூட வந்து ஈ சேர்க்கிறோம். ஈ சேர்த்தோம் அப்படின்னா ஈ கூட்டல் ஆ யா அப்படின்னு வரும். நாவை அசைத்த. ஸோ நமக்கு கிடைச்சிருச்சா இந்த சொல்? நாவை அசைத்த அப்படின்னு வந்துருச்சு. உங்களுக்கு புரியலன்னா நான் திரும்பவும் சொல்றேன் பாருங்க. நாவை அசைத்த, இங்க நான் உங்களுக்கு எழுதுறேன் பாருங்க. நாவை எசைத்த அப்படின்னு இருக்கு. நாவை கூட்டல் அசைத்த அப்படின்னு பிரிப்போம். நமக்கு உடம்படுமை அப்படின்னாலே என்னது? நிலைமொழியோடைய இறுதி எழுத்து உயிரெழுத்தா இருக்கும். வருமொழியோடைய முதல் எழுத்தும் உயிரெழுத்தா இருக்கும். அப்போ வை அப்படிங்கிறத நம்ம பிரிக்கிறோம். இவ்வு கூட்டல் ஐ அப்படின்னு ஐ அப்படிங்கிற உயிரெழுத்து நமக்கு கிடைக்குது. அதனால நம்ம இதை வந்து உடம்படுமை அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ நான் வை, எனக்கு ஐ இ இ ஐ இந்த மூணுல எனக்கு ஐ அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதனால நான் இங்க என்ன பண்றேன் அப்படின்னா ஈ சேர்க்கிறேன். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இ இ ஐ வந்தது நிலைமொழி இறுதியில அப்படின்னா ஈ எகர உடம்படுமை சேர்க்கணும் அப்படின்னு. நாவை ஈ கூட்டல் அசைத்த. அப்போ இந்த ஈயும் ஆவும் சேருது. ஈ கூட்டல் ஆ யா அப்படின்னு கிடைக்குது. அப்போ இதுவும் இதுவும் போயிடும். நாவை அப்படியே சேர்த்து எழுத வேண்டியதான், எசைத்த அப்படின்னு வந்து நமக்கு புணரும். ஸோ இதுதான் வந்து இ இ ஐ வழி எவ்வும். நம்ம ஈக்கான ஒரு எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஈ வந்ததுன்னா எப்படி புணரும்ன்றதையும் பார்த்தோம். ஐ வந்தா எப்படி வரும்ன்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதோட வந்து நமக்கு இந்த இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற அந்த விதி வந்து முடியுது. ஸோ அடுத்ததான் நம்ம என்ன பார்த்தோம்? இங்க பாருங்க, இ இ ஐ வழி எவ்வும் இது வந்து முடிஞ்சிருச்சு நமக்கு. அடுத்தது ஏனை உயிர் வழி வவ்வும். இப்ப நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது அதுதான், ஏனை உயிர் வழி வவ்வும். இங்க பாருங்க, நின்ற ஒன்றே. இதுதான் நம்ம இங்க எடுத்திருக்கிற எக்ஸாம்பிள். ஸோ இதுக்கான விதி என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, நிலைமொழியோடைய இறுதி எழுத்து இ இ ஐ தவிர வேற எந்த உயிரெழுத்து வேணாலும் வரும். இ இ ஐ இந்த மூன்று உயிரெழுத்துக்களை தவிர்த்து வரக்கூடிய உயிரெழுத்துக்கள். அடுத்தது வருமொழியோடைய முதல்ல ஆ முதல் ஔ வரை எந்த உயிரெழுத்து வேணாலும் வரும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இதை பார்க்கும்போது புரியும். ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படின்னா இந்த இ இ ஐ தவிர்த்து வரக்கூடிய ஏனைய உயிரெழுத்துக்கள் வவ்வும் அப்படின்னா இவ் அப்படிங்கிற உடம்படுமையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இங்க பாருங்க, நின்ற ஒன்றே. இப்போ நின்ற கூட்டல் ஒன்றே அப்படின்னு இதை நம்ம பிரிக்கிறோம். இப்போ நின்ற கூட்டல் ஒன்றேன்னு பிரிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ நின்ற கூட்டல் ஒன்றே அப்படின்னு பிரிச்சிருக்கோம். நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்க்கணும். என்ன இருக்கு? ரா இருக்கு. அப்போ இது எப்படி வரும்? இரு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்போ இ இ ஐ அந்த மூன்று எழுத்துக்களை தவிர்த்து வரக்கூடிய உயிரெழுத்தா இருக்குது இல்லைங்களா? ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ இந்த ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்ததுனால நம்ம இங்க என்ன பயன்படுத்தணும்? இவ்வு பயன்படுத்தணும். ஏன் நம்ம இவ்வு பயன்படுத்துறோம் நிலைமொழி இறுதியில? ஏன்னா இ இ ஐ அப்படிங்கிற உயிரெழுத்துக்களை தவிர வேற எந்த உயிரெழுத்துக்கள் வந்தாலும் அந்த இடத்துல நம்ம ஈ பயன்படுத்தக்கூடாது, ஈ பயன்படுத்தக்கூடாது, இவ்வு தான் பயன்படுத்தணும். சரிங்களா? நின்ற இவ்வு கூட்டல் ஒன்றே அப்படின்னு வரும். இந்த இவ்வையும் ஓவையும் சேர்த்து பாருங்க, இவ்வு கூட்டல் ஓ ஓ அப்படின்னு கிடைக்கும். அப்போ நின்ற ஒன்றே வந்துருச்சா? ஸோ இதுதான் நமக்கு ஆன்சர். இப்படிதான் வரணும், நின்ற ஒன்றே. கடைசியா நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து நமக்கான ஆன்சர். ஸோ அடுத்தது பாருங்க, ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படுமை என்றாகும். ஸோ அடுத்தது மூணாவது. இப்பதான் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஏனை உயிர் வழி வவ்வும் ரெண்டாவது பார்த்துட்டோம். இங்க வந்து இவ்வு பயன்படுத்தும் அப்படின்றத இதுல பார்த்தோம் நம்ம. இந்த இடத்துல ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்பெடுமை என்றாகும் அப்படின்னா என்ன, அதையும் நம்ம இங்கே பார்த்துடலாம். ஸோ இதுக்கான ரூல்ஸ் இருக்கு. என்னன்னு பாருங்க. நிலைமொழியோடைய ஈறு வருமொழியோடைய முதல். நிலைமொழியோடைய இறுதி எழுத்து என்னவா இருக்கணும்? ஏவா இருக்கணும். வருமொழியோடைய முதல் எழுத்து வழக்கம் போலதான் ஆ முதல் அவ் வரை எந்த உயிரெழுத்தா வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படுமை என்றாகும். இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு விதமா வந்து பிரிக்கலாம். இவ்வும் பயன்படுத்தலாம், இவ்வும் பயன்படுத்தலாம். நம்ம முன்னாடி என்ன பயன்படுத்தியிருப்போம்? முன்னாடி பார்த்த ரெண்டு விதியில இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னா, எவ்வும் அப்படின்னா எகர உடம்படுமையான ஈ பயன்படுத்தணும். ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படின்னா நம்ம இங்க என்ன பயன்படுத்தணும்? இவ் அப்படிங்கிற உடம்படுமையை பயன்படுத்தணும். இந்த இடத்துல ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும் அப்படிங்கிற இந்த மூணாவது விதியில இ இவ்வு இது ரெண்டுத்தையும் சேர்த்து பயன்படுத்த போறாங்க, வேற எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல ஈய மட்டும் பயன்படுத்தணும், இங்கே இவ்வு பயன்படுத்தி அதை புணர வச்சோம். இந்த இடத்துல ஈ இவ்வு ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம வந்து ஆன்சர் கொண்டு வரலாம். அப்படி எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா சரியா தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. சேவழகு, சேவழகு அப்படின்றது இதுக்கான எடுத்துக்காட்டு. இதை வந்து நம்ம சே கூட்டல் அழகுன்னு பிரிப்போமா? பிரிச்சோம் அப்படின்னா இந்த நிலைமொழியோடைய முதல் எழுத்தை பாருங்க, நிலைமொழியை பாருங்க. இதை வந்து பிரிச்சோம்னா எப்படி பிரியும்? இச்சு கூட்டல் ஏ அப்படின்னு வரும். அப்போ ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்பிடுமை என்றாகும். நிலைமொழியோடைய இறுதி எழுத்து ஏவாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஈயும் பயன்படுத்தலாம், இவ்வும் பயன்படுத்தலாம். சரிங்களா? சே கூட்டல் அழகு, சே நிலைமொழியோடைய இறுதி எழுத்துல ஈ பயன்படுத்தி பார்ப்போம். ஈ கூட்டல் அழகு சேய் அழகு, இப்படி பிரிச்சாலும் சரிதான். அடுத்தது சே இவ்வு கூட்டல் அழகு, இவ்வு கூட்டல் ஆ வா வரும், சேவழகு, இப்படியும் நாம பிரிக்கலாம். சரிங்களா? சேயழகு சேவழகு இந்த மாதிரி பிரிக்கணும். எப்போ நிலைமொழியோடைய இறுதி எழுத்து ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்தால் இதை நம்ம பயன்படுத்தலாம். சேயழகனும் பிரிக்கலாம், சேவழகனும் பிரிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படுமை என்றாகும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மூன்று விதிகளையும் வந்து பார்த்து முடிச்சாச்சு. அதாவது ஒரே விதி தான், அதை நான் உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி தனித்தனி எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பயிற்சி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 5 கொஷின் கொடுத்துருக்கேன். தீயழகு, திருவாரூர், மாவிலை, கடையடைப்பு, சேவடி. ஸோ இதுக்கு என்ன விதி வரும் அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு திரும்பவும் நான் அதை சொல்லிடுறேன். இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னா இந்த விதியில நம்ம என்ன பயன்படுத்துவோம்? நிலைமொழியோட இறுதியில ஈ வந்து பயன்படுத்துவோம். சரிங்களா? அடுத்தது ஏனைய உயிர் வழி வவ்வும். ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படின்னா இந்த இ இ ஐ தவிர்த்து வரக்கூடிய உயிரெழுத்துக்கள் நிலைமொழியோட இறுதியில இ இ ஐயை தவிர பிற உயிரெழுத்துக்கள் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வவ்வும். வவ்வும் அப்படின்னா வகர உடம்பெடுமை இவ்வு பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்தது ஏமுன் இவ்விருமையும் உடம்பெடுமை என்றாகும் அப்படின்ற மூன்றாவது விதியில நம்ம என்ன பார்த்தோம்? இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பயன்படுத்திருக்கோம். இ இவ்வு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து பிரிச்சோம் அப்படின்னா ஆன்சர் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதான் சேவழகு அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சது? சேய் அழகு அப்படின்னு நம்ம வந்து அதை பிரிக்கலாம், சேவழகு அப்படின்னும் பிரிக்கலாம். ஏன் அப்படின்னா நிலைமொழியோடைய இறுதி எழுத்து ஏ இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும். சரிங்களா? நிலைமொழியோட இறுதி எழுத்து பிரிக்கும் போது ஏ வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து ரெண்டு வகையை ஈ இவ்வு பயன்படுத்தி பிரிக்கலாம். சரிங்களா? பிரிச்சா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்த்தது. உடம்பெடுமைனா என்னன்னு பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது உடம்பெடுமை மூலயமா அதில் வர்ற புணர்ச்சி இ இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்பெடுமை என்றாகும். அதை நம்ம தனித்தனியாக பிரித்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். புரியல அப்படின்னா இதை வந்து நம்ம தனியாக செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவாக கூட பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த விதியோட நம்ம சந்திக்கலாம். ஸோ நமக்கு எக்ஸாமில் இன்னொரு கொஷின் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆறாவதா பலா அருமை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த விதிகளுக்குள்ளார தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.